ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் அஞ்ஞான இருள் எது, மெஞ்ஞான வெளிச்சம் எது, அதை சுருக்கமாக இருள் ஒளி இரண்டையும் நன்றாக விளக்குகின்றார் தந்தை. அதை நன்றாக தெளிவாக உதாரணம் காட்டி புரிய வைக்கிறார். அதை பற்றி பார்ப்போம். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான குழந்தைகளிடம் பாபா வந்து புரிய வைக்கிறார். அறியாமை காரணமாக உங்களுடைய ஆத்மா இப்பொழுது டல்லாகிவிட்டுள்ளது. வைரத்தில் பிரகாசம் இருக்கிறது அல்லவா, கல்லில் பிரகாசம் கிடையாது. ஆகவே கல்லை போன்று டல்லாகிவிட்டது என்று கூறுகிறார்கள். மீண்டும் ஒளி பெற்றதும் இது பாரஸ்மணி போன்று இருக்கிறது என்று கூறுகிறார்கள். இப்போது அறியாமையின் காரணமாக ஆத்ம ஜோதி மங்களாகிவிட்டு இருக்கிறது, கருப்பாகவில்லை. இவ்வாறு பெயர் வைக்கப்பட்டுள்ளது. அனைவரின் ஆத்மாவும் ஒன்று போல இருக்கிறது. ஆனால் சரீரம் கருப்பாக வெள்ளையாக எப்படியெல்லாம் இருக்கிறது. சரீரம் பல்வேறு விதமாக இருக்கிறது, ஆத்மா ஒன்றுதான். நாம் ஆத்மா பாபாவின் குழந்தை என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இந்த ஞானம் முழுவதும் இருந்தது, பிறகு அது மெல்ல மெல்ல போய்விட்டது. கடைசியில் ஒன்றுமே இல்லாத போதுதான் அறியாமை என்கிற நிலை. நீங்களும் அஞ்ஞானியாக இருந்தீர்கள். இப்போது ஞான கடலினால் ஞானியாகிக் கொண்டே போகிறீர்கள். ஆத்மா மிகவும் சூட்சுமமாக இருக்கிறது. இந்த கண்களால் பார்க்க முடியவில்லை. தந்தை வந்து புரிய வைக்கிறார். குழந்தைகளை ஞானம் நிறைந்தவராக மாற்றுகிறார். அப்போது விழிப்படைகிறார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் வெளிச்சம் ஏற்படுகிறது. இப்பொழுது ஒவ்வொரு வீட்டிலும் இருள் சூழ்ந்திருக்கிறது. அதாவது ஆத்மா ஒளி குன்றிவிட்டது. என்னை நினைத்தால் ஒளி வந்துவிடும். ஞானம் என்ற நெய் விட்டால் ஆத்ம தீபம் பிரகாசமாய்விடும். மீண்டும் ஞானி ஆகிவிடுவீர்கள் என பாபா கூறுகிறார். பாபா யாரையும் நிந்திக்கவில்லை. இந்த நாடகத்தின் ரகசியத்தை புரிய வைக்கிறார். இங்கே அனைவரும் முட்டாளாகிவிட்டனர். குழந்தைகளுக்கு கூறப்பட்டுள்ளது. யார் கூறியது? பாபா. குழந்தைகளே, ஸ்ரீமத் படி உங்களுடைய புத்தி எவ்வளவு அழகாக இருந்தது. இப்போது நீங்கள் உணர்கிறீர்கள் அல்லவா? உங்களுக்கு ஞானம் கிடைத்திருக்கிறது. ஞானமாக ஞானமானது ஆன்மீக கல்வி என்று கூறப்படுகிறது. பாபாவினுடைய படிப்பினால் நம்முடைய ஜோதி எரிய ஆரம்பித்து விட்டது. இதற்குத்தான் காரணம் உண்மையிலும் உண்மையான தீபாவளி என்று கூறப்படுகிறது. சிறு வயதில் அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினர். அந்த பழக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது. இதனால் தீபாவளி ஏற்படுவதில்லை. இங்கே ஆத்மா உள்ளே இருக்கிறது. அது ஒளி குன்றி விட்டது. அந்த ஜோதியை பாபா வந்து எரிய வைக்கிறார். அதாவது குழந்தைகளுக்கு ஞானம் கொடுக்கிறார்.
படிக்க வைக்கிறார். பள்ளிக்கூடத்தில் டீச்சர் படிக்க வைப்பார் அல்லவா? அது எல்லைக்குட்பட்ட ஞானம், இது எல்லைக்கு அப்பாற்பட்ட ஞானம். சாது சன்னியாசிகள் படிக்க வைக்கிறார்களா என்ன? படைக்கக்கூடியவர் மற்றும் படைப்பின் முதலிடை கடை ஞானம் எப்போதாவது கேட்டிருக்கிறீர்களா? யாராவது வந்து படிக்க வைத்திருக்கிறார்களா? எங்கு வேண்டுமானாலும் சென்று இந்த ஞானத்தை படிக்க வைக்கிறார்களான்னு பாருங்கள். ஒரு தந்தை மட்டும்தான் படிக்க வைக்கிறார். அவரிடம் படிக்க வேண்டும். பாபா திடீரென்று வந்து விடுகிறார். நான் வருகிறேன் நான் வருகிறேன் என்று தண்டோரா எதுவும் போடுவதில்லை. திடீரென்று இந்த வந்து இந்த பிரம்மாவுடைய உடலில் பிரவேசம் செய்து இரு புருவ மத்தியில் அமர்ந்து அந்த திருக்கமல வாய் மூலமாக இந்த ஞானத்தை நமக்கு வழங்குகின்றார். ஆகவே குழந்தைகளுக்கு இப்பொழுது ஒளி பிறந்து விட்டது ஆத்மாவில். இதுதான் இருள் ஒளி. இருளில் இருந்தும் மெஞ்ஞான வெளிச்சத்திற்கு வந்துவிட்டோம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருபத்தெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை முரளி. ஓம் சாந்தி. BAPDADA மதுவன். தலைப்பு: இனிமையான குழந்தைகளே, நீங்கள் தந்தையை நினைப்பதற்கு ஏற்ப ஆத்மாவில் ஒளி பெருகும். ஞானி ஆத்மா பிரகாசமாக மாறுகிறது. கேள்வி: மாயா எந்த குழந்தைகளை சிறிது கூட துன்புறுத்த முடியாது? பதில்: யார் வலிமையான யோகியாக இருக்கிறார்களோ, யார் யோக சக்தியினால் அனைத்து கர்மேந்திரியங்களையும் குளிர்ச்சியாக்கி இருக்கிறார்களோ, யார் யோகத்தில் இருப்பதற்கு கடினமான முயற்சி செய்கிறார்களோ அவர்களை மாயா சிறிது கூட துன்புறுத்தாது. நீங்கள் உறுதியான யோகியாக மாறும்போது தகுதி அடைகிறீர்கள். தகுதி அடைய வேண்டும் என்றால் முதலில் தூய்மை வேண்டும். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான குழந்தைகளிடம் பாபா வந்து புரிய வைக்கிறார். அறியாமை காரணமாக உங்களுடைய ஆத்மா டல்லாகிவிட்டது. வைரத்தில் பிரகாசம் இருக்கிறது அல்லவா, கல்லில் பிரகாசம் இல்லை. ஆகவே கல்லை போன்று டல்லாகிவிட்டது என்று கூறுகிறார்கள். மீண்டும் ஒளி பெற்றதும் இது பாரஸ்மணி போன்று இருக்கிறது என்று கூறுகிறார்கள். இப்போது அறியாமையின் காரணமாக ஆத்ம ஜோதி மங்களாகிவிட்டது என்று கூறுகிறார்கள். கருப்பாகவில்லை, இவ்வாறு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அனைவரின் ஆத்மாவும் ஒன்று போல் இருக்கிறது என்று கூறுகின்றார். சரீரம் கருப்பாக எப்படியெல்லாம் இருக்கிறது, சரீரம் பல்வேறு விதமாக இருக்கிறது. ஆத்மா ஒன்றுதான். நாம் ஆத்மா பாபாவின் குழந்தை என்பது இப்போது நீங்கள் புரிந்து கொண்டு உள்ளீர்கள். இந்த ஞானம் முழுவதும் இருந்தது. பிறகு அது மெல்ல மெல்ல டல்லாகி போய்விட்டது. கடைசியில் ஒன்றுமில்லை, ஒன்றுமே இல்லாத போதுதான் அறியாமை என்கிறார்கள்.
நீங்கள் அஞ்ஞானியாக இருந்தீர்கள், இப்போது ஞானக்கடலினால் ஞானியாகிக் கொண்டே போகிறீர்கள். ஆத்மா மிகவும் சூட்சுமமாக இருக்கிறது, கண்ணுக்கு புலப்படாது, உணரத்தான் முடியும். ஒரு தந்தை மட்டும்தான் படிக்க வைக்கிறார், அவரிடம் படிக்க வேண்டும். பாபா திடீரென்று வந்து விடுகிறார். நான் வருகிறேன் நான் வருகிறேன் என்று தண்டோரா எதுவும் போட்டு வருவதில்லை. திடீரென்று வந்து பிரம்மாவின் உடலில் பிரவேசமாகிறார். அவருடைய வாய் மூலம் நமக்கு இந்த உயர்ந்த ஞானத்தை கொடுத்து வீட்டிற்கு செல்ல அழைத்து செல்லவும் வந்திருக்கின்றார். தூய்மையாகுவதற்கான வழி காட்டுகின்றார். தூய்மையாகாமல் அந்த மேலே இருக்கும் முக்தி தாமத்திற்கு போக முடியாது. ஆத்மா தூய்மை ஆகும்போது ஆயுளும் அதிகரிக்கிறது. ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கிறது. இதையும் நீங்கள் போர்டில் எழுதி போடலாம். இருபத்தோரு பிறவிகளுக்கு ஒரு நொடியில் ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி தந்தையிடமிருந்து இருபத்தோரு பிறவிகளுக்கு இந்த சொத்து கிடைக்கிறது. பல குழந்தைகள் போர்டு வைப்பதற்கு பயப்படுகிறார்கள். அனைவரையும் வீட்டிலும் போர்டு இருக்கிறது. நீங்கள் ஆன்மீக சர்ஜன், மனநோயை போக்க முடியும் என்று தந்தை கூறுகிறார். பகவான் சங்கம யுகத்தில் வந்துதான் நமக்கு ராஜயோகத்தை கற்பிக்கிறார். மேலும் கர்மம், அக்கர்மம், விக்கர்மத்தின் விளக்கத்தை நமக்கு அதனுடைய விளைவுகள் எப்படியெல்லாம் இருக்கும் என்ற ரகசியத்தை கூட நமக்கு புரிய வைக்கின்றார். இந்த விஷயங்கள் அனைத்தையும் ஆரம்பத்திலிருந்து சிவனின் பக்தி செய்தவர்கள் தான் புரிந்து கொள்ள முடியும். பக்தி இல்லாமல் ஞானம் கிடைக்காது. பக்தி முடியும் பொழுது ஞானம் கிடைத்துவிடும். ஞானத்தில் வந்த பிறகு தானாகவே அந்த பக்தியில் இருந்து விடுபட்டு விடுவார்கள். வரதான் புள்ளி சொரூபத்தில் நிலைத்திருந்து மனம் புத்தியை எதிர்மறையின் பிரபாவத்திலிருந்து பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய விசேஷ ஆத்மா ஆகுக. ஸ்லோகன்: யார் ஒவ்வொரு சங்கல்பம், பேச்சு மற்றும் கர்மத்திலும் அவ்வாறே செய்கிறேன் என சொல்கிறார்களோ அவர்கள்தாம் கட்டளைப்படி நடப்பவர்கள் ஆவார்கள். என்ன எண்ணம் வருகிறது? முதலில் எண்ணம் சுத்தமாக தூய்மையாக இருக்க வேண்டும். பரம்பொருளுக்கு பிடித்ததாக இருக்க வேண்டும். எண்ணம் எப்படியோ அப்படியே சொல் வருகிறது, சொல் எப்படியோ அப்படியே கர்மம் வந்து விடுகிறது. ஆகவே தந்தை மூலாதாரத்தை நமக்கு அழகாக விளக்குகின்றார். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கர்மம், அகர்மம், விகர்மம் இந்த மூன்றை பற்றி விரிவாக கூறுகிறார். அதனை பற்றி பார்ப்போம். பகவான் சங்கம யுகத்தில் தான் வந்து ராஜயோகத்தை கற்பிக்கிறார். இப்போது பாபா நமக்கு ராஜயோகத்தை கற்பித்துக் கொண்டிருக்கின்றார் என நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். பிறகு நீங்களே மறந்து போவீர்கள். கர்மம், அகர்மம், விகர்மத்தின் விளைவுகளின் ரகசியத்தை பாபா புரிய வைத்திருக்கிறார். கர்மம் என்றால் செயல், அகர்மம் என்றால் சாதாரண செயல், விகர்மம் என்றால் பாவ செயல். எங்கெங்கே எது எது நடக்கிறது என்று சத்தியுகம் திரேதாயுகத்தில் எல்லாம் அகர்மம்தான், தூய்மையாக இருந்தார்கள். ஒவ்வொரு செயலும் தூய்மையாக இருந்தது, பிறருக்கு யாருக்கும் துக்கம் தருவதில்லை. திரேதாயுகத்திலிருந்து துவாபர யுகத்திலிருந்து கலியுகம் முடிகிற வரைக்கும் அறுபத்தி மூன்று பிறவிகளாக தேக உணர்வில் வந்து பாவ கர்மங்களை செய்தோம். எண்ணம், சொல், செயல் பிறருக்கு துக்கம் கொடுப்பதாகவே இருந்தது. பிறருடைய மனதை ரொம்பவும் புண்படுத்தியது. அதனால்தான் நாம் வாழ்க்கையில் துக்கமான துக்கம், எல்லையற்ற துக்கம் அனுபவிக்கின்றோம். யோசித்து சிந்தனை செய்து பிறருக்கு பேசுங்கள் என்று, தீயவை பேசாதீர், தீயவை நினைக்காதீர், தீயவைகளை செய்யாதீர்கள். அப்பொழுது உண்மையான சுகம் கிடைக்கும். ஆகவே இந்த ரகசியங்களை எல்லாம் தந்தை வந்து நமக்கு புரிய வைத்திருக்கிறார். ராவண ராஜ்யத்தில் உங்களுடைய கர்மங்கள் விகர்மம் ஆகிவிடுகிறது. அதுதான் பாவ கர்மமாக. ராவண ராஜ்யம் என்றால் என்ன? கலியுகத்தில், அதுவும் இப்பொழுது ஐந்து ராவணன் என்றால் பத்து தலை கொண்ட ராவணன் கிடையாது. நூறு முறை சொல்லியிருக்கிறார் விளக்கத்தை. ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி புத்தியில் ஐந்து விகாரங்கள் இருக்கிறது. காமம், குரோதம், மோகம், லோகம், அகங்காரம். எல்லாவற்றையும் மிகப்பெரிய கொடுமையானது காம விகாரம், அகங்காரம். நான் நான் என்ற அகங்காரம் இருப்பதால் தான் ஒவ்வொரு மனிதனும் இன்று எல்லையற்ற துக்கத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஆகவே இதை ராவண ராஜ்யம் என்று குறிப்பிடுகிறார். ஆகவே இப்பொழுது செய்கின்ற உங்களுடைய கர்மங்கள், செயல்கள் அனைத்தும் பாவகர்மமாகி விடுகிறது. அங்கே சத்தியுகத்தில் கர்மம் அகர்மமாக இருந்தது. அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் கண்களால் கூட இன்னொரு ஆத்மாவை ஆத்மா என்றுதான் நினைத்தார்கள். சரீரத்தை பரு பார்த்தாலும் பார்க்காத நிலையில்தான் இருப்பார்கள். சந்தோஷமாக ஆடுவார்கள், பாடுவார்கள், பேசுவார்கள். ஐந்து விகாரங்கள் என்றாலே என்னவென்றே தெரியாது சத்தியுகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு. அதனால்தான் அவர்கள் தேவதைகள் போன்று வாழ்ந்திருந்தார்கள். அதனால்தான் அவர்கள் அவர்களுக்கு இன்று சிலைகள் வைத்து கும்பிடுகின்றோம் அம்மன்களாக. அவை இவ்வளவு ரகசியத்தை தூய்மையின் அடிப்படையில் தான் அமைகிறது வாழ்க்கை கூட. யார் இங்கு கூட ராஜயோகம் கற்று உளப்பூர்வமாக எண்ணம் முழுதும் எண்ணத்தால் கூட மாசுபடக்கூடாது. ச பிறருடைய சரீரத்தின் மீது நம்முடைய பார்வை ருசிக்கக்கூடாது. அப்படிப்பட்ட தூய்மையான பவித்திரமான உலகம் சத்தியுகத்தில் இருந்தது. இப்பொழுது அபவித்திரமான உலகம் என்றும் கூறப்படுகிறது. புது உலகத்திற்கு இப்பொழுது இறைவன் இந்த பழைய உலகத்தை அழித்து புது உலகத்தை படைக்கின்றார். ரகசியமாக படைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் ராஜயோகம் கற்று தன்னை தூய்மையான நிலையிலும் தெய்வீக குணங்களிலும் அஷ்ட சக்திகளிலும் ரகசியமாக தன்னை இந்த படிப்பின் மூலம் உயர்த்தி கொண்டே வருகிறார்களோ அவர்கள்தான் அந்த சொர்க்கத்தில் கால் வைக்க முடியும். அதுதான் பவித்திரமான உலகம். மார்கழி மாதத்தில் உடலை விட்டால் சொர்க்கத்திற்கு வந்து விடலாம் என்றது பக்தி மார்க்கத்தில் கூறுகின்றார்கள். ஒன்றும் நடக்காது என்று தந்தை கூறுகிறார். ஆகவே அது நிர்விகாரி உலகம், விகாரமே அற்ற உலகம். தந்தை தான் வந்து இந்த வேஷியாலத்தை சிவாலயமாக மாற்றுகிறார். சத்தியுகம்தான் சிவாலயம் என்று சொல்லப்படும். சிவபாபா வந்து உங்களை சத்தியுகத்திற்கான தகுதி அடைய வைத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய ஸ்ரீமத் படி இப்பொழுது நாம் வாழ்கின்றோம். ஒரு பிறவி வாழ முடியாதான் கேட்கிறார். இந்த ஒரே ஒரு பிறவி, குறுகிய சங்கம யுகம். நீங்கள் தானே அழைத்தீர்கள், இறைவா வா, வந்து எனக்கு துக்கத்தை நீக்கி சுகத்தை கொடு, அதுக்கான வழிகாட்டு, நல்ல வழிகாட்டு என்று ஒவ்வொரு கோயிலிலும் வந்து வேண்டினீர். நான் வந்திருக்கின்றேன், இப்பொழுது என்னுடைய சொல்படி நடக்க மாட்டீர்களா என்று கேட்கிறார். யார் நடக்கிறார்களோ அவர்கள் இப்படி உயர்ந்த பதவி அடைவார்கள். உலகத்திற்கு எப்படி அதிபதியாக மாறினார்கள். இந்த லட்சுமி நாராயணனை பாருங்கள், அவர்களும் முப்பிறவியில் மனிதர்களாக தான் இருந்தார்கள். இறைவன் கூறிய சொற்படி வாழ்ந்து காட்டியதால் பூஜைக்குரியவர்களானார்கள்.
உதாரணத்திற்கு அந்த லட்சுமி நாராயணன் கோயிலை காட்டுகிறார். பாபாவின் குழந்தைகளாகிய நீங்கள் தான் இவர்கள் இந்த பதவியை எப்படி அடைந்தனர் என தெரிவிக்க முடியும் மற்றவர்களுக்கு கூட. இவர்கள்தான் முழுமையாக எண்பத்தி நான்கு பிறவிகளை எடுத்தனர். இவர்களுக்குத்தான் பாபா சங்கம யுகத்தில் வந்து ராஜயோகத்தை கற்பித்து ராஜ்ய பாக்கியத்தை கொடுக்கின்றார் ரகசியமாக. அதற்கு முன்பு நம்பர் ஒன் அழுக்காக இருந்தனர், பிறகு நம்பர் ஒன் பாவனமாகினார். அந்த பதீதத்திலிருந்து பாவனமாக்கக்கூடியவர் ஒரே ஒரு சிவத்தந்தை தான். அதனால்தான் அவருக்கு பெயர் பதீத பாவனன். கங்கை நீரெல்லாம் பதீதத்திலிருந்து பாவனமாக்க ஒருபோதும் முடியாது. உடல் அழுக்கு மட்டும்தான் போகும், மன அழுக்கு போகாது. ஆகவே நம்முடைய கர்மம், அகர்மம், விகர்மம் புரிந்து கொண்டு ஒவ்வொரு செயலையும் செய்து புண்ணியாத்மாவாக மாற வேண்டும். ஓம் சாந்தி.
இதயத்தின் இறுதி ஆசை இதுதான். இதயத்தின் இறுதி ஆசை இதுதான். பாபா உன்னை போல் ஆகுவதேதான். நெருக்கமும் உண்டு, நேசமும் உண்டு, இருப்பினும் வாக்கை காத்திட வேண்டும். இதயத்தின் இறுதி ஆசை இதுதான். பாபா உன்னை போல் ஆகுவதேதான். நெருக்கமும் உண்டு, நேசமும் உண்டு, இருப்பினும் வாக்கை காத்திட வேண்டும். நீயோ எத்தனை நிரகங்காரி, ஏனோ எங்கள் சேவாதாரி. நீயோ எத்தனை நிரகங்காரி, ஏனோ எங்கள் சேவாதாரி. வார்த்தை அன்பின் சாகரத்தை வாழ்க்கை என்னும் பாத்திரத்தில் இதயத்தின் இறுதி ஆசை இதுதான். இதயத்தின் இறுதி ஆசை இதுதான். பாபா உன்னை போல் ஆகுவதேதான். நெருக்கமும் உண்டு நேசமும் உண்டு, இருப்பினும் வாக்கை காத்திட வேண்டும். ஜீவிய லட்சியம் சொல்லி தந்து காரிய தூய்மை அள்ளித் தந்தாய். ஜீவிய லட்சியம் சொல்லி தந்து காரிய தூய்மை அள்ளித் தந்தாய். உன்னதமான சம்ஸ்காரத்தால் உயர்ந்த உலகம் உண்டாக்கிடுவோம். இதயத்தின் இறுதி ஆசை இதுதான். இதயத்தின் இறுதி ஆசை இதுதான். பாபா உன்னை போல் ஆகுவதேதான். நெருக்கமும் உண்டு நேசமும் உண்டு, இருப்பினும் வாக்கை காத்திட வேண்டும்.
கடவுளுக்காக அர்ப்பணமாக கண்ணாடிகளும் பிம்பமாகும். கடவுளுக்காக அர்ப்பணமாக கண்ணாடிகளும் பிம்பமாகும். என்னிடம் என்ன எண்ணம் உண்டு, உன்னுடனே நான் நடந்திட வேண்டும். இதயத்தின் இறுதி ஆசை இதுதான். இதயத்தின் இறுதி ஆசை இதுதான். பாபா உன்னை போல் ஆகுவதேதான். நெருக்கமும் உண்டு, நேசமும் உண்டு, இருப்பினும் வாக்கை காத்திட வேண்டும். பாபா உன்னை போல் ஆகிட வேண்டும். பாபா உன்னை போல் ஆகிட வேண்டும்.